தீராத நோய்களை தீர்க்கின்ற முருகன் அவன் தோரணமலையிலே வாழ்கின்ற அழகன், தோரணமலையிலே வாழ்கின்ற அழகன். அகத்தியர் தேரையர் வழிபட்ட முருகன், அகத்தியர் தேரையர் வழிபட்ட முருகன், கே ஆதிநாராயணனால் வெளிப்பட்ட குமரன்.
முத்துமாலைபுரம் கிராமத்தில் அமரர் கே. ஆதிநாராயணன் அவர்கள் வாழ்ந்த வீடு மாலை நேர கட்டணமில்லா படிப்பகமாக செயல்படுகிறது. 100க்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் பயனடைகிறார்கள்.
தோரணமலை என்றாலே மனதில் முருகன் சேவடியே.
தோரணமலை முருகனுக்கு 50 ஆண்டுகள் கடந்து இறைபணி செய்த கே. ஆதிநாராயணன், ஏ. சந்திரலீலா நினைவாக முத்துமாலைபுரத்தில் விளையாட்டுத் திடல் அமைக்கப்பட்டுள்ளது.
வாரணமுகம் கொண்ட மலையில் இருக்குது ஓராயிரம் படியே. காடாயிருந்த ஆலயம் வளர்ந்தது 50 ஆண்டினிலே. அது ஆதிநாராயணன். ஆதிநாராயணன் என்றொரு அடியவர் உழைப்பினிலே. தோரணமலை என்றாலே மனதில் முருகன் சேவடியே. முருகன் அருளை வையகம் பெறவே அவரும் ஆசை கொண்டார். சித்தர்கள் வாழும் தோரணமலையை உலகம் அறியச் செய்தார். முருகன் அருளை வையகம் பெறவே அவரும் ஆசை கொண்டார். சித்தர்கள் வாழும் தோரணமலையை உலகம் அறியச் செய்தார்.